வணக்கங்க. சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியிலிருந்து செகண்ட் டே கவுன்சிலிங் இன்னைக்கு முடிஞ்சிருக்குதுங்க. TNPSC அஃபிஷியலாக வந்துட்டு எவ்வளோ வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு, அவைலபிள் வேக்கன்சி எவ்வளவு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அவங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. பட் அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக போட்டிருந்தாங்க, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. ஓவராலாக வந்துட்டு distribution of vacancy community wise, department wise போட்டிருந்தாங்க. அதை நம்ம பார்த்து நம்மளுக்கு எந்த பதவி வேணும், அதில் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, எதில் இன்னும் எவ்வளோ ஃபில் ஆகலை அப்படின்னு பார்க்குறதுல எந்த சிரமமும் இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இந்த இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர், தென் போஸ்டினுடைய கோடு, போஸ்டினுடைய நேமோட போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நாலு பேஜாக வருங்க, 3 செட்டு வரும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு செட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 1லேருந்து 125 வரைக்கும் இருக்குது. தென் போஸ்ட் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இருக்குது. அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஜினுடைய கண்டினியூஷன் ஆகும் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் இல்லை, டிபார்ட்மெண்ட் கோடு இல்லை, டிபார்ட்மெண்ட் நேம் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. நான் கூட நேற்று என்ன நினச்சேன்னா, பரவாயில்ல TNPSC வந்துட்டு யூசர் ஃப்ரெண்ட்லியாக மாணவர்கள் ஈஸியாக பார்த்த உடனே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி அழகாக போட்டிருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு அது தவறுதலாக நடந்துச்சா, அல்லது குறிப்பாக வந்து அவ்வளோ நுணுக்கமாக மாணவர் தேர்வர்கள் கலந்தாய்வில் கலந்து கொள்பவர்கள் தெரிஞ்சிக்க கூடாதுன்னு நினச்சி குழப்பிடணுங்கிறதுக்காகவே அவங்களுடைய வழக்கமான வேலையை பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. பட் நம்ம ஏற்கனவே அதை சிம்பிளிஃபை பண்ணி மொத்தம் இருக்கக்கூடிய அந்த 5897 வேக்கன்சிஸையும் ப்ளஸ் இன்டர்வியூ வேக்கன்சிஸ் 161 இந்த ரெண்டையும் சேர்த்து சிம்பிளிஃபை பண்ணி நம்மளுடைய யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஒரு கன்வீனியண்ட்டாக நாங்கள் ஒரு மேனுவல் ரெடி பண்ணதுனால ஈஸியாக நாங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, அதுலேயும் குறிப்பாக லெவல் 12 வேக்கன்சிஸில் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, லெவல் 16 வேக்கன்சிஸில் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, தென் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நம்மளால் எடுக்க முடிஞ்சது. ஏன் TNPSC இந்த மாதிரி பண்ணுச்சுன்னு தெரியல. திரும்பவும் சொல்கிறேன், இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற இந்த பேஜு நேற்று அவங்க வலைதளத்தில் பதிவேற்றம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா முழு தகவல்களுடன் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல்கள் என்னது, அதாவது department code, serial number cut பண்ணி தூக்கிட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு எளிதாக வந்து இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியாது. சரி பரவாயில்ல விடுங்க, அதை சிம்பிளிஃபை பண்ணி தரக்கு தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். பாருங்க, அதாவது இன்னைக்கு நடந்த இந்த ரெண்டாவது டே கவுன்சிலிங்கில் உடைய முடிவில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்துட்டு ஃபில் ஆகிருக்கு, இன்னும் எவ்வளோ ஃபில் ஆக போகுது, அதாவது நாளையிலேருந்து எவ்வளோ இருக்கு ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. பாருங்க, ஆகுதுங்க நோட்டிஃபை பண்ண வேக்கன்சிஸ் வந்துட்டு அதாவது குரூப் 2A 5897 vacancies. அதில் இப்போ 7 மணி வரைக்கும் இன்னைக்கு 16/5/2024 வியாழக்கிழமை 7 மணி வரைக்கும் ஃபில் ஆகிருக்கிற வேக்கன்சிஸ் வந்து 753 வேக்கன்சிஸ்ங்க. அதாவது நேற்று 376 வேக்கன்சிஸு, இன்னைக்கு 377 வேக்கன்சிஸ்ங்க ஃபில் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படியும் எடுத்துக்கலாம். நேற்று வந்து ஒரு 24 பேர் வரல, இன்னைக்கு ஒரு 23 பேர் வரல. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1ல் போனவங்களா இருப்பாங்க, அல்லது டெக்னிக்கல் சர்வீஸில் இதை விட அதிகமான ஸ்கேலில் போய் பணியில் அமர்ந்தவர்களாக இருப்பார்கள், அல்லது யூபிஎஸ்சியில் வேலைக்கு போனவங்களா இருப்பாங்க. ஸோ நேற்று ஒரு 24 பேர் வரல, இன்னைக்கு ஒரு 23 பேர் வரல. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 753 வேக்கன்சிஸ் இன்னைக்கு ஈவினிங் 7 மணி அளவில் ஃபில் ஆகிருக்குங்க. இப்போ ஃபில் ஆகாமல் இன்னும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5144 வேக்கன்சிஸ் இருக்குது. சரி, ஓகே. ஸோ சார், நான் நாளைக்கு கவுன்சிலிங் போகிறேன், இன்னைக்குன்னு பார்த்து அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு 5வது பக்கத்துலேருந்து முக்கியமான காலத்தை எல்லாம் தூக்கிட்டாங்க, அதனால் என்னால் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போது இந்த 3 முக்கியமான வேக்கன்சிஸ் எம்சி அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லெவல் 12 வராது, அது வந்து அதற்கு அடுத்தபடியான லெவல். அது ஏஎஸ்ஓ அதெல்லாம் ஒரு கேட்டகரியில் வரும். அது பாருங்கள், முனிசிபல் கமிஷனர் பாருங்கள், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சாயந்தரம் வரைக்கும் பார்க்கும் வரைக்கும் 5 வேக்கன்சி அவைலபிளாக இருந்தது. இன்னைக்கு ரெண்டே ரெண்டு தான் ஃபில் ஆகிருக்கு, இன்னும் 2 அன்ஃபில்டாக இருக்குது. நான் நேற்றே சொன்னேன், அந்த ஃபில் ஆகாமல் இருக்கிற அந்த 5 வேக்கன்சிஸ் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு. ஸோ அது வந்து அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து எடுத்தாதான் உண்டு. அவங்க வந்து அவங்க டேர்னில் அது இருந்தும் அவங்க எடுக்காமல் வேற எடுத்தாங்கன்னா அப்போ அதுவும் ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆயிருக்கு. இன்னைக்கு ரெண்டே ரெண்டு வேக்கன்சிஸ் தான் ஃபில் ஆயிருக்கும். இன்னும் எம்சியில் முனிசிபல் கமிஷனரில் 2 வேக்கன்சி ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ இது வந்து என்னவா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது SCA, physically challenged with PSTM அப்படி இருக்கலாம், SCA, then physically challenged, then sorry SCA ex serviceman PSTM அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற கேட்டகரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உயிர்ப்புடன் ஃபில் ஆகாமல் இருக்கும். சரி, அடுத்தது வாங்க லெவல் 12 பாருங்கள். முனிசிபல் கமிஷனர் விட்டுருங்க. அடுத்தது senior inspector and cooperative societies. அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 118 வேக்கன்சி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆனது போகலாக 89 வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ அப்போ நாளைக்கு காலையிலேருந்து அந்த 89 வேக்கன்சிஸ் ஃபில் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னைக்கு 29 வேக்கன்சிஸ் தான் ஃபில் ஆயிருக்கு.
ஒன்லி 29 வேக்கன்சிஸ் ஃபில் ஆயிருக்கு. சரி, அடுத்தது ஆடிட் இன்ஸ்பெக்டர் ஹெச்ஆர்என்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 31 வேக்கன்சி இருந்துச்சு. 31, சாரி, 31 வேக்கன்சி நோட்டிஃபை பண்ணனது. தென் அந்த 31இல் 12 ஃபில் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? தென் இன்னைக்கு வந்து மறுபடியும் ஒரு 4 ஃபில் ஆயிருக்கு. தென் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 8 வேக்கன்சி இருக்குது. அதாவது நாளையிலிருந்து அது 8 வேக்கன்சி, 8 வேக்கன்சியாக ஓப்பன் ஆக போகுது. நாளைக்கும் அது ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து அது special category, very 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 special கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்ட்டு. ஸோ அவர்கள் வந்து அதை எடுத்தால் மட்டுமே அது ஃபில் ஆகும். அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் எல்எஃப் ஆடிட் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வேக்கன்சி காலியாக இருந்துச்சு. 10ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது இன்னைக்கு வந்து ஒரே ஒரு வேக்கன்சி தான் ஃபில் ஆயிருக்குங்க. நேற்று நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் பார்த்தோம். நேற்று ரொம்ப ரொம்ப வேகமாக ஃபில் ஆன பணியிடம் எதுன்னு பார்த்தோம்னா அது assistant inspector local fund audit தான். அதுதான் வேகமாக ஃபில் ஆச்சு. 77% ஆஃப் the vacancies நேற்றே ஃபில் ஆயிடுச்சு. பட் அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தேக்க நிலை, ஒரே ஒரு வேக்கன்சி தான் ஃபில் ஆயிருக்கு. அப்போனா என்ன அர்த்தங்க? உங்களுக்கு வந்துட்டு அது வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த நபர்கள் அவர்கள் வந்து எடுத்தால் மட்டுமே அது ஃபில் ஆகும். ஸோ அப்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆன இன்றைக்கி வந்து மொத்தமாக 377 வேக்கன்சிஸ் ஃபில் ஆயிருக்கு. 377 வேக்கன்சிஸ் ஃபில் ஆயிருக்கு. அந்த 377 வேக்கன்சிஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 12ல் ஃபில் ஆன வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அதில் முனிசிபல் கமிஷனரில் ஒரு 3, தென் சீனியர் இன்ஸ்பெக்டர் அண்ட் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸில் ஒரு 29 வேகன்சி ஃபில் ஆயிருக்கு. தென் ஹெச்ஆர்என்சி ஆடிட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 4 வேகன்சி ஃபில் ஆயிருக்கு. தென் எல்எஃப் ஆடிட்டில் 1 ஃபில் ஆயிருக்கு. ஸோ அப்போது பெரும்பாலும் இன்னைக்கு எது ஓட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ட் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ரெவன்யூ அசிஸ்டன்ட் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருக்கு. தென் அசிஸ்டன்ட் அண்ட் ரூரல் டிபார்ட்மெண்ட் அது ஃபில் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்றைய கலந்தாய்வினுடைய அந்த டேட்டாவை நம்ம அனலைஸ் பண்ணும்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்ங்க. ஸோ நாளைக்கு போகிறவங்களுக்கு still so senior inspector and cooperative societies இருக்குது, ஹெச்ஆர்என்சி இருக்குது, எல்எஃப் ஆடிட் இருக்குது. பட் பெரும்பாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கவங்க தான் எடுக்க போகிறாங்க. நாளைக்கு இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெவன்யூ அசிஸ்டண்ட் முழு வீச்சில் இன்றைக்கி ஓடி இருக்கு. தென் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் போஸ்ட் முழு வீச்சில் ஓடி இருக்கு.
ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம். TNPSC இந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்டை வெளியிடும் போது தேர்வர்களுக்கு, கலந்தாய்வர்களுக்கு, கலந்தாய்வில் கலந்து கொள்பவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிற மாதிரி முழுமையான தகவல்களை வெளியிடுங்க. இப்படி 2-3 காலத்தை விட்டு எடுத்துட்டிங்கன்னா அவங்க எப்படி போய் இதை வச்சு அவங்க கார்லேட் பண்ணுவாங்க? அது வந்து இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வேற ஃபார்மேட்டில் போட்டு வச்சிருந்ததுனால நாங்கள் ஈஸியாக எடுக்க முடிஞ்சது. இப்போது நார்மலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ நாளையிலிருந்தாவது நாளை ஈவினிங் மறுபடியும் ஒரு 6:30 6 7 o'clock TNPSC என்ன பண்ணுவாங்க, அந்த நாளினுடைய முடிவில் எவ்வளோ வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கன்சி ஃபில் ஆகாமல் இருக்குன்னு இதே மாதிரி வெளியிட போகிறாங்க. அட்டவணையை வெளியிட போகிறாங்க, வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷனை வெளியிட போகிறாங்க. அதில் தெளிவாக, அதாவது முதல் நாள் கலந்தாய்வின் முடிவில் எப்படி நீங்கள் வெளியிட்டீங்களோ அதே மாதிரி வெளியிடணும் அப்படின்னு போட்டித் தேர்வர்கள் சார்பாக, குறிப்பாக கலந்தாய்வர்கள் சார்பாக நான் இதில் கேட்டுக்கிறேங்க. இன்றைக்கி கலந்தாய்வில் வந்து பெரிய ஒரு அட்வர்ஸான ஒரு விஷயமெல்லாம் எதுவும் இல்லைங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாலாம் பார்க்கல. ஸோ ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும்னு விரும்புகிறவங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேயே வந்து ஹிந்து அப்படின்னு போட்டு தென் அவங்களுடைய சப் கம்யூனிட்டியினுடைய நேமை வந்து குறிச்சிருக்கணும். ஸோ அப்படி இல்லைனாலும் அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அஷூரன்ஸ் டிக்ளரேஷன் மாதிரி வாங்கிட்டு தென் 1 வீக்லேயோ 2 வீக்ஸ்லையோ நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து ஹெச்ஆர்என்சி கமிஷனரேட்டில் வந்துட்டு நீங்கள் அதை சப்மிட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு நான் யூஸ்வலாக நம்ம எதிர்பார்த்தது தான். கமெண்ட்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் இதுக்கு என்ன இது, பயப்பட தேவையில்லை, இதுக்கு வந்துட்டு அப்படியெல்லாம் உங்களுடைய இதை வந்து நிராகரிச்சிட மாட்டாங்க TNPSC கவுன்சிலிங்கில். ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டிக்ளரேஷன் லெட்டர், ஒரு அஷூரன்ஸ் லெட்டர் வாங்கிட்டு தென் 10 நாளுக்குள்ளே ஒரு 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க. தென் இதில் ரொம்ப பெக்குலரான ஒரு விஷயம், நேற்று இன்னைக்கு நடந்த கவுன்சிலிங்கில் நடந்த ரொம்ப பெக்குலரான ஒரு விஷயம் இருக்குது. அது உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில யூனிவர்சிட்டிஸில் சில கல்லூரிகளில் வந்து மாணவர்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக கோர்ஸை வந்து புதுசு புதுசாக கோர்ஸை வந்து பல யூனிவர்சிட்டிஸ், பல காலேஜஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் படித்து வந்தவங்க அந்த டிகிரி ஈக்குவலன் டு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணலன்னா அங்கே இந்த இடத்துல அதை வித்ஹெல்ட் பண்ணுறாங்க. நல்லா கவனிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ். இப்போ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் படித்த ஒரு கேண்டிடேட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எக்கனாமிக்ஸ்க்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு ஈக்குவலன்ஸ் கமிட்டி அப்படின்னு ஒன்று ஒரு கமிட்டி 3 வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியினுடைய தலைமையில் எவ்ரி 2 years or 3 years ஒரு தடவை அவர் தலைமையில் ஒரு கமிட்டி போடுவாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரியான புதிதாக பல்வேறு பல்கலைக்கழகங்களில் துவங்கப்பட்டுள்ள பட்டப்படிப்புகள் ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்டு வரும் ஏஜ் ஓல்டு கிராஜுவேஷனுக்கு இணையானதா அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிட்டி போட்டு ஆராய்ந்து ஈக்குவலன்சி சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அது இல்லைன்னா உங்கள் ரிசல்ட்டை வந்து வித்ஹெல்டு பண்ணுவாங்க. தென் உங்களுக்கு அலாட்மெண்ட் லெட்டர் தரமாட்டாங்க. அது ஒரு 2-3 கேஸ் நடந்திருக்குது. தென் ஃபஸ்ட் நாள்லேயே நடந்துருச்சு. ஃபஸ்ட் நாள்லேயே நடந்துருச்சு. ஒரு நண்பர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாரு. அவருக்கு நான் தெளிவாக பதில் சொல்லியிருக்கேன். இந்த கேஸ்லையும் தேர்வர் பக்கம் எந்த தப்பும் கிடையாதுங்க. தேர்வர் வந்துட்டு அவர் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா கல்லூரி பல்கலைக்கழகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகாரம் பெற்ற அரசின் நிதியுதவியால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள் தான். தென் அவர்கள் வந்து வந்து ஒரு புதிதாக ஒரு நாமன்கிளேச்சரில் ஒரு புதிதாக ஒரு பட்டப்படிப்பை அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஸோ மாணவர்கள் ஆப்வியஸ்லி அதில் போய் ஜாயின் பண்ண தான் செய்வாங்க. பட் அப்படி அந்த படிப்பு முடிச்சுட்டு வெளியே வர்ற மாணவர்களுக்கு அதற்கான அரசு பணிகளில் வேலை வாய்ப்பை உத்தரவாதம் செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. ஸோ அப்போது ஈக்குவலன்ஸ் கமிட்டியில் வந்துட்டு வச்சு அந்த டிகிரியை வந்துட்டு அந்த பட்டப்படிப்புக்கு ஈக்குவல் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னது இப்போ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் சொன்னேங்க. இப்போ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்டு இது வந்து கிட்டத்தட்ட எக்கனாமிக்ஸ் படித்த அவங்களுக்கு இணையானதுதான் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஜிஓ ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வழக்கமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிகாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கடந்த 10-15 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகளில் இந்த ஒரு புதிய பாடப்பிரிவை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பிகாம் சிஏ அப்படிங்கிற ஒரு பாடப்பிரிவை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பட் இப்போ பிகாம் சிஏ வந்துட்டு ஈக்குவலன்சின் டிக்ளரேஷன் வாங்கியிருந்தா மட்டும்தான் இங்கே அந்த விண்ணப்பதாரர்களினுடைய பணி ஒதுக்கீடு உறுதி செய்யப்படும். அப்படி அரசு அதை ஈக்குவலன் டு பிகாம் அப்படின்னு அறிவிக்கலைன்னா அந்த ரிசல்ட்டை வித்ஹெல்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஸோ நேற்று இன்னைக்கு 2 நாளுமே நடந்திருக்கு. ஸோ இது குறித்து உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ உங்களுக்கான விளக்கத்தை தர்றேன். ஸோ என்ன பண்ணணும் அப்படிப்பட்ட மாணவர்கள், அப்படிப்பட்ட தேர்வர்கள் என்ன பண்ணணும், யாரை அப்ரோச் பண்ணணும், ஸோ இது எப்படி வந்து இதை ரிசால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டுதல் நான் கொடுக்கறதுக்கு தயாராகவே இருக்கேன். ஸோ ஆனால் இது ரேராக தான் இருக்கும். இந்த மாதிரி பிகாம் சிஏ படித்தவங்க, தென் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் படித்தவங்க, இன்னொன்று என்வரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ்னு ஒன்று வந்திருக்கு, பிஎஸ்சி என்வரான்மெண்டல் எக்கனாமிக்ஸு இப்படி வந்திருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அப்ளை பண்ணிடுறாங்க. கடைசியில் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு இஷ்யூ வருது. ஓகே, அதை பார்த்துக்கலாங்க. அதற்கான உதவிகள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கும். கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பாருங்கள். நாளைக்கு நம்ம என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.